மஞ்சள் பூசணி அந்த காலத்தில் இன்றைக்கும் கூட திருமணங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சாம்பாரில் போடக்கூடிய மிக முக்கியமான உணவாக மஞ்சள் பூசணி இருக்கிறத பார்க்க முடியும். செரிமான மண்டல உறுப்புகளை பலமாக்கி ஈரல் சார்ந்த நோய்களுடைய தீவிரத்தை குறைத்து உடலில் இருக்கக்கூடிய ஆற்றலை அதிகரிப்பதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய அருமருந்து எதுனா மஞ்சள் பூசணிக்காய் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இன்றைக்கெல்லாம் குழந்தைகள்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடினால் ஏற்படுகின்ற நோய்கள், உள்நாக்கு வளர்ச்சின்னு சொல்லக்கூடிய டான்சிலைட்டிஸ்னால ஏற்படுகின்ற நோய்கள், மூக்கில் சதை வளர்ச்சின்னு சொல்லக்கூடிய அடினாய்ட்ஸ்னால ஏற்படுகின்ற நோய்கள்னு நிறைய நோய்களால் அவதிப்படுறதை பார்க்குறோம். ஆனால் கிராமங்கள்லேருந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு பெரும்பாலும் இந்த பாதிப்புகள் இருப்பது கிடையாது. என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா ரொம்ப சுலபமான ஒரு காரணம் தான். அந்த குழந்தைகள் அனைவருக்குமே மஞ்சள் பூசணியை குறைந்தது வாரத்துக்கு ஒரு முறையாவது உணவாக சாப்பிடுகின்ற வழக்கம் இன்றும் கிராமங்களில் கலாச்சார ரீதியாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நகரங்கள்லாம் அமாவாசை அன்றைக்கு சாஸ்திரத்துக்காக மஞ்சள் பூசணிக்காயே நம்ம உணவில் சேர்க்கிறோம். ஆனால் கிராமங்களில் அதையே முக்கியமான உணவாக வாரம் ஒரு முறை சாப்பிட்றதுனால நகரங்களில் இருப்பதை விட கிராமங்களில் இருப்பவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இன்னும் பலமாகவே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நோய் எதிர்ப்பு சக்தி மட்டும் இல்லைங்க, தசைகளுடைய பலம், என்டியூரன்ஸ்ன்னு சொல்லுவோம். இன்னைக்கு நகரத்தில் வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஆண் குழந்தையும் கிராமத்தில் வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஆண் குழந்தையும் பார்த்தோன்னா யாரோட உடம்பு மஸ்குலராக பெட்டராக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிராமத்தில் உள்ளவங்க தான். சிரமங்கள் வேலை செய்வது மட்டும் இல்லை, சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் அவ்வளவு பெரிய மாற்றங்களை உருவாக்குறத பார்க்கணும். ஸோ இன்றைக்கு மஞ்சள் பூசணிக்காய் அப்படிங்கிறது நோய் எதிர்ப்பு சக்திக்கு, உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது.